இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் மல்லிகை கடைக்கு போய் பொருள் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப கம்மி. என்னென்ன வாங்கிக்கிறேன் நான் காட்டுறேன் பாருங்கள். இதே ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போய் வாங்கினா அவ்வளோ ரேட்டு விற்கிறாங்க. இந்த பொருளெல்லாம் வாங்கி நேரம் ஆயிரம் ரூபாய்க்கு பக்கமாக பில்லை போட்டு தீட்டுவாங்க. ஆளை பார்த்துட்டு இப்போ நம்ம கணக்கு கேட்குற ஆளாக இருந்தால் கரெக்டாக இது பண்ணுறது, நம்ம கணக்கு கேட்காத ஆளாக இருந்தால் எவ்வளோங்க ஆச்சு, மொத்தமாக எவ்வளோ ஆச்சுங்க எப்பவுமே எவ்வளோ ஆச்சுங்க அப்படின்னு ஜிபே பண்ணிட்டு வந்துடுவேன். இவ்வளோ ஆச்சு அவ்வளோ ஆச்சுன்னு கேட்பாங்க. ஆனால் இப்போ இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கிறேன், காட்டுறேன் பாருங்கள் என்னென்ன பொருள் வாங்கிக்கிறேன்னு பாருங்கள். நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டவ் ஷாம்பு ஒரு நாலு, Surf Excel soap, Surf Excel powder ஒரு நாலு, ஒரு கிலோ க நாட்டு சக்கரை, ஒரு சரம் நவரத்ன ஆயிலு, பத்து இது ரெண்டு ரூபா தைலம், பத்து முட்டை, கொள்ளு பருப்பு கால் கிலோ, பச்சை பயிறு கால் கிலோ. இங்கே பாருங்க பாத்திரம் கழுவுற டப்பா, மாவு, குளிக்கிற சோப்பு, ஒரு கிலோ தக்காளி, கால் கிலோ பூண்டு, அதுபோக கத்திரிக்காய், பாருங்கள் பெரிய வெங்காயம் அரை கிலோ. இது எல்லாம் சேர்த்தி எவ்வளோ ஆகுன்னு நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ தெரியுங்களா? வெறும் ஐநூற்றி எழுபது ரூபா. இதே நம்ம போதையில் போனால் அது வேறு கடைக்கு வேறு கடைக்கு போய் வாங்கினோம்னா இந்நேரம் குறைஞ்சது ஒரு ஏழ்நூறுரூவா எழுநூற்றம்பது ரூபா தள்ளியிருப்பாங்க. இன்னும் குறைஞ்சது நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் ஆயிரம் ரூபாயே போட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ பொருளும் சேர்ந்து ஐநூற்றி எழுபது ரூபா. கரெக்டாக இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ.